ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் நாங்கள் விநாயகரை எந்த மாதிரி வழிபாடு செஞ்சோம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஆறு மணி ஆயிடுச்சு. நான் எந்திரிக்கவே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வீட்டு வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு கிச்சனில் போய் அன்னைக்கு சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அன்னைக்கு என்னோட ஹஸ்பண்டுக்கு ஒர்க்கு இருந்ததுனால அவங்கள ஒர்க்குக்கு அனுப்பிச்சிட்டு தான் நான் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டுக்கே ரெடி பண்ண ஆரம்பித்தேன். என்னோட ஹஸ்பண்ட் கிளம்புனதுக்கு அப்புறமா நான் போய் குளிச்சுட்டு விநாயகருக்கு கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நான் இந்த மாதிரி கொழுக்கட்டை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பண்ணுறேன். ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. குழந்தைங்களுக்கு லீவு அப்படின்றதுனால கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறமா கொழுக்கட்டையை வேக வச்சுட்டு அந்த கேப்பில் போய் பூஜை ரூமை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த கொழுக்கட்டை நான் எப்படி பண்ணேன் அப்படின்றத இன்னொரு வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். எப்பவும் போல் நான் பூஜை ரூமில் போயிட்டு ஒரு சின்ன கோலம் போட்டுட்டு பூஜைக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முதல் நாள் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால வெள்ளிக்கிழமை நைட்டு நாம் எப்பவுமே பூஜை பொருட்கள்லாம் க்ளீன் பண்ணக்கூடாது. அதனால் ஒரு டிஷ்யூ பேப்பர் மட்டும் வச்சு பழைய ஆயில், அதுக்கப்புறமா சந்தன குங்குமம் வச்சுருந்தேன் இல்லைங்களா வெள்ளிக்கிழமைக்கு, அதையும் தொடச்சி மட்டும் எடுத்துட்டு சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்திக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பூஜை பொருட்கள் எல்லாத்துக்குமே சந்தன குங்குமம் வச்சுட்டு சாமி ஃபோட்டோவுக்குமே சந்தன குங்குமம் வச்சுட்டு பூ வச்சு அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் பார்க்குற இந்த ரோஸ் எல்லாமே எங்களோட செடியில் பூத்தது தான். நிறைய பூ இருந்ததுனால இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எப்பவும் நாம் தண்ணி கொஞ்சம் வைக்கணும் பூஜை பண்ணும்போது. ஸோ நான் எப்பவும் போல் கொஞ்சம் பச்சை கற்பூரம், சவ்வாது, ஏலக்காய் போட்டு தண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது பூஜை ரூம் நல்ல மணமாக இருக்கும். நாம் எப்பவுமே காமாட்சி விளக்கு ஏற்றும் போது வெறுமையாக வச்சு ஏற்றக்கூடாது. ஒரு ஒன்று பின் காயின் வச்சு கொஞ்சமாக அரிசி மஞ்சள் கலந்த அந்த அச்சதை கொஞ்சம் போட்டு அதுக்கு மேலே தான் நாம் விளக்கு வைக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் பூ வச்சுக்கிட்டேன். அடுத்து காமாட்சி விளக்குக்கு மட்டும் நெய் ஊற்றிட்டு மற்ற ரெண்டு விளக்குக்கு நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எதுக்கு இந்த ரெண்டு விளக்கு அப்படின்னா, இந்த ரெண்டு விளக்கை நான் எப்பவுமே நிலவாசல்ல தான் வைப்பேன். நீங்கள் எப்பவுமே வீட்டில் விளக்கு போடுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நிலவாசல்ல விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் காமாட்சி விளக்கை ஏற்ற ஆரம்பிக்கணும். ஏன் அப்படின்னா மகாலட்சுமியை நாம் வெளியே இருந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வர மாதிரி சொல்லுவாங்க. அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வெளியே விளக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து நாம் விளக்கு போடணும். அப்புறமா நான் காமாட்சி விளக்கையும் ஏற்றி முடிச்சுட்டு விநாயகருக்கு படையல் போட ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் பழம், பொரி, கடலை, நான் செஞ்ச கொழுக்கட்டை இதை எல்லாத்தையுமே வச்சுட்டு விநாயகரை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கொழுக்கட்டை ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. நான் செஞ்ச கொழுக்கட்டையை விநாயகருக்கு படைக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்கள் எப்பவும் வீட்டில் விளக்கு போட்டு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெத்தலை பாக்கு வச்சு வழிபாடு செய்யுங்க. என்னால் நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செய்ய முடியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வெத்தலை பாக்கு மட்டும் வச்சு வழிபாடு செய்கிறதே போதுமானதாக இருக்கும். நாங்கள் இந்த மாதிரி தான் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செஞ்சோம். யாரெல்லாம் இதே மாதிரி விநாயகர் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.